என் பேர் ஆஷா, நான் தூத்துக்குடியிலேருந்து வரேன். நான் அந்த செமினார் புக் பண்ணும்போது One Day seminar தானே, ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது அந்த மாதிரி நினச்சி தான் நான் புக் பண்ணேன். ஆஹ் எனக்கு வந்து இங்கே செமினார் அட்டன் பண்ணும்போது ஒன்று ரெண்டு ட்ரிக்ஸ் சொல்லி கொடுப்பாங்க, One Day செமினாரில் பெருசாக என்ன கற்றுக்கிற போகிறோம் அந்த மாதிரி நினச்சிட்டு வந்தேன். பட் அப்படி இல்லாமல் சீரியஸாக மேம் அந்த மாதிரி தான் நினச்சிட்டு வந்தேன். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் என்ன சொன்னீங்களோ அந்த tra- இப்போ நம்மளுக்கு கொடுத்த டாபிக் வந்து டிரான்ஸ்ஃபர் ப்ரூஃப் மேக்கப், ஆனால் அது போக கிளாசி லுக் கூட டவுட் கேட்ட எல்லாத்துக்குமே ஒரு முகம் சுளிக்காத அளவுக்கு நான் கூட பார்த்துட்டே இருந்தேன். மேமையே நோட்டீஸ் பண்ணிட்டே இருந்தேன், ஏதாவது ஒரு இடத்துல ஸ்கிப் பண்ணுவாங்க கொஸ்டின்ஸை அந்த மாதிரி. பட் எதுக்குமே ஆன்சர் பண்ணாம இல்ல, கேட்கிற எல்லா கேள்விகளுக்குமே எங்களுக்கு ரொம்ப தெளிவா புரியுற அளவுக்கு ஆன்சர் சொன்னாங்க.
ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்தது. அது போக பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ப்ராடக்ட் சின்ன சின்ன அந்த ப்ராடக்ட் தெரியாதவங்களுக்கு கூட, ப்ராடக்ட் நாலேஜ் இல்லாதவங்களுக்கு கூட ஸ்பெல்லிங்கோட சொல்லி இதுதான் அதுதான் அந்த மாதிரி சொல்றது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஃபர்தரா நாங்க போய் ஆன்லைன்ல வாங்கணுமா இல்ல ஆஃப்லைன்ல எங்க கிடைக்கும் அந்த மாதிரி சொல்றதெல்லாம் வந்து உண்மையிலே இந்த செமினார்ல, இந்த One Day செமினார்ல ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. அப்புறம் வந்து மேம் ஒரு விஷயம், அஹ் இப்போ எல்லாருமே மேமோட வீட்டுக்கு போய் டீ குடிச்ச ஒரு ஃபீல் கிடைச்சது. Because சாரே வந்து டீ எல்லாருக்குமே சர்வ் பண்ண மாதிரி பண்ணது, உங்க வீட்டுக்கு எங்களை எல்லாரையுமே இன்வைட் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டாலிட்டி இருக்குல்ல, அது ரொம்பவே சூப்பரா இருக்கு மேம். நீங்க வந்து என்ன சொல்றது, ஒரு ஃபேமான ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் அந்த மாதிரியா இல்லாம ரொம்ப ஜோவியலா எல்லாரோடையுமே மிங்கிள் ஆகி ஃபுட்டெல்லாம் பாத்தீங்கன்னா சர்வ் பண்ணதுக்கு அப்புறம் லாஸ்டா தான் நீங்க தனியா உட்கார்ந்துட்டு உங்களுக்கு தனியா ஒருத்தர் கொண்டு வந்து தந்துட்டு அந்த மாதிரியா இல்லாம நீங்களே வாங்கி அந்த மாதிரி பார்க்கும்போதுல வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ அதனாலதான் நான் உங்ககிட்டயே வந்து சொன்னனேமே மேம், நாங்க கண்டிப்பா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப கியூட்டா அழகா நீங்க வந்து என்டர் ஆன உடனேயே லேட் ஆயிருச்சு அந்த எக்ஸ்கியூஸ் பண்ண விதம் வந்து ரொம்ப உண்மையிலே சொல்றேன் மேம், உங்களுக்கு இவ்வளவு ஃபாலோயர்ஸ் வந்ததுக்கு காரணமே வந்து இந்த மாதிரியான ஒரு சில குணாதிசயங்கள் தான், உண்மையிலேயே சொல்றேன். அண்ட் ரொம்பவே வந்து எத்தனை பெண்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும் தெரியாது. என் ஃபேமிலியில என்னோட ஹஸ்பண்ட் வந்து என்ன ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாரு. அதே மாதிரியான ஒரு ஹஸ்பண்ட் உங்களுக்கும் கிடைக்க போய் தான் இன்னைக்கு இந்த சோசியல் மீடியால இந்த அளவுக்கு நீங்க ரீச் ஆயிருக்கீங்க. ஸோ உங்க சாருக்கு தான் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் கொடுக்கணும் ma'am. Thank you, thank you. ரொம்ப சூப்பரா இருந்தது மேம். எப்போ டவுட் கேட்டாலுமே நீங்க வந்து நீ உங்களுக்கே தெரியும், அண்ட் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அதை பார்த்திருப்பாங்க. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்குமே நீங்க வந்து எ- எங்கேயாவது இருந்து ஒரு குரல் வந்தா கூட அவங்களுக்கு நீங்க ஆன்சர் பண்ணுவீங்க உங்க ஒர்க்கையும் பார்த்துக்கிட்டே. அது ரொம்பவே சூப்பரா இருந்தது. Thank you ma'am. அதாவது அஹ், தளபதி ஸ்டைல்ல சொல்லணும்னா அனைவருக்கும் சம கல்வி.